ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன டே எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு ப்ரப்போசல் டே. நானும் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். நானும் லவ் பண்ணுறேன் ஒருத்தங்களை, சின்சியராக நான் லவ் பண்ணுறேன். உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் உண்மையாக லவ் பண்ணுறேன். அவங்க இல்லைன்னா நான் இல்லை. அப்படி யாரை நான் லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோஸ்க்குள்ளே போய் பார்க்கலாம். பார்க்கலாம். அவங்களுக்கு நான் இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். அதுவும் லவ்வர்ஸ் டே அதுமா அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணி அவங்க மனசை கவர போகிறேன். என்னெல்லாம் பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்க. அச்சோ, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் பார்க்கலாமா? நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்க. முத வந்து இது வந்து கொடுக்க போகிறேன். பார்த்தீங்களா? அவங்களுக்காக டேரி மில்க், அதுக்கப்புறம் ரோஸ். யாருக்கு இந்த வாங்குறாங்களே அவங்களுக்கு தான். I love you Varsha செல்லம். வாங்கிக்கோ. வாங்கிட்டாங்க பார்த்தீங்களா? லவ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு, இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்கு. வர்ஷ அங்க போய் நிக்க கூடாது. இந்த வா, இங்க வா. பட்டை ஆ நெல்லு நெல்லு நெல்லு. வர்ஷா பொண்ணு அங்கேயே நிக்கிறாங்க. இன்னொரு கிஃப்ட் என்ன தெரியுமா? இது இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ. உட்காந்துட்டாங்க வர்ஷா பொண்ணு. இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. வாங்க மாட்டேங்காங்க. இந்த இந்த ஒரு கிஃப்ட் ஹார்ட், என் ஹார்ட்டையே தூக்கி வர்ஷாக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வர்ஷா மயிலே வருங்க டெட்டி.
வெட்டிங் கிஃப்ட் பாப்பா. அவள மாதிரியே இருக்குல்ல? கிளியரா தெரியலன்னு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே லைட்டு பவர் கம்மி ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்றது? பாப்பாக்கு இன்னைக்கு வேலண்டைன்ஸ் அதுமா நான் அவளுக்கு லவ் ப்ரப்போசல் பண்ணியிருக்கேன். முன்னாடி சொன்னதெல்லாம் உண்மைதான். அவ இல்லைன்னா நான் இல்லை. ம். அது அதுக்கப்புறம் இந்த வேலண்டைன்ஸ் டே நீங்களாம் எப்படி கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் வந்து என் பொண்ணை வந்து லவ் ப்ரப்போசல் பண்ணி இந்த மாதிரி கொண்டாடி இருக்கேன். என் பொண்ணை நான் அவ்வளோ ரொம்ப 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 லவ் பண்ணுறேன். என் பொண்ணுக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன், பண்ணியிருக்கேன். அது என்னன்னா இந்த யூடியூப்ல வந்திருக்கேன். அது போ அதுவே போதாதா எடுத்துக்காட்டுக்கு? ஆ அவ வர்றதுக்கு முன்னாடி நான் எங்கேயாச்சும் நான் வந்திருக்கேனா? அதான் என் பொண்ணுக்காக நான் என்னன்னாலும் செய்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டை எனக்கும் நம்ம வர்ஷா பொண்ணுக்கும் கியூட்டிக்கும் கொடுங்க. டாட்டா சொல்லுங்க. மூஞ்சி தெரியலன்னு எனக்கு டாட்டா சொல்லிருங்க. அவங்க இப்போ டேரி மில்க்லேயே குறியா இருக்காங்க. சரி, பிரிச்சு கொடுத்துருவோம் பாப்பாக்கு. ஓகே, பாய். பாப்பா ரொம்ப ஹாப்பியா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். யாரு? வர்ஷா பொண்ணு, குட்டி குட்டி பாப்பா. அச்சு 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 அயில புள்ள அச்சோ அச்சோ லவ்.